தலையில் தட்டு வச்சுட்டு கை தட்டுறது, இங்கே பாரு 9 போகுது. டீச்சருங்கிட்ட சொன்னால் டீச்சருங்க நீ அப்படி தான் நடந்துக்கிற, பொம்பளை மாதிரி தான் நடந்துக்கிற, பொம்பளை தான் ஆம்பளைங்க அப்புறம் அப்படி தான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. துரத்திட்டே நம்ம எங்கேயாவது ஓடி போயிடுவோம், உங்கள் கூட இருந்து உங்களை அசிங்கப்படுத்த வேணாம், என்கிட்ட ஓடி செத்துடலாம்லாம் தோணுச்சு.
தன் 13 வயது மகன் திருநங்கையாக மாறவுள்ளதாக உதிர்த்த வார்த்தை தாய் நாகஜோதியின் மனதில் பேரிடியாக இறங்கியது. ஆனால் தன் மகனின் ஆசைக்காக சமூகத்தை எதிர்த்து போராட துணிந்த அவரின் செயல் இன்று பெரும் மாற்றத்தின் தொடக்கமாக மாறியிருக்கிறது.
அம்மாவை கூப்பிட்டு, அம்மா எனக்கு பொண்ணுமானு இருக்கணும், பையன் வாழ்க்கை பிடிக்கல, எனக்கு இந்த உருவமே பிடிக்கலம்மா, என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு அருவருப்பாக இருக்குது, ஒரு பொண்ணு உடம்புக்கு பையனாக வச்சா எப்படி இருக்கும், ஏன்னா வேஷம் போட்டு வேணால் இருக்க முடியுமே தவிர லைஃப் லாங் அது மாதிரி இருக்க முடியாதுமா. அப்பயுமே மைண்ட் செட் ரெண்டாக இருந்துச்சு, ஏற்றுக்குவாங்களா இல்லை துரத்திடுவாங்களா, விடு துரத்திட்டே நம்ம எங்கேயாவது ஓடி போயிடுவோம், உங்கள் கூட இருந்து உங்களை அசிங்கப்படுத்த வேணாம், என்கிட்ட ஓடி செத்துடலாம்லாம் தோணுச்சு. அதுக்கப்புறமா நான் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக எங்கள் அம்மா மாறிட்டாங்க.
ஆரம்ப காலத்தில் முதல்ல ரொம்ப வேதனைப்பட்டேன். ஏன்னா ஒத்துக்கிட்டா எங்கே நம்மளை ஏற்கனவே கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, ஆளுகளை வச்சு தான் நம்ம இருக்கோம், இப்படி ஆயிருமோன்னு பயந்துக்கிட்டு இருக்கப்ப தான் அப்புறம் ரொம்ப கம்பேர் பண்ணி அழுதாளா மனசு கேட்கல. மற்றவங்களா நம்ம பிள்ளையான்னு பார்க்குறப்ப நம்ம பிள்ளை மட்டும் தான் நமக்கு தோணுது.
அவளே வந்துட்டு எங்கிட்ட ஒரு வந்து அம்மா அப்படின்னுவா, தங்கச்சின்னுவா. அந்த மாதிரி நாங்களா இல்லைனாலும் நாங்களே கொஞ்சம் விலகுனாலும் அவளே உறவு முறை சொல்லி எங்களை அணைக்கிற போது என்ன ஆகும், அவன் மேலே பாசம்தான் வரும். வேண்டான்னு தள்ள முடியுமா?
மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அபிநயாவுக்கு தாயின் துணையுடன் இலவசமாக பாலின மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. படிப்பறிவு இல்லாமல் சமூக நிலையில் பின்தங்கி இருந்த நாகஜோதி அபிநயா மீது கொண்டிருந்த புரிதலும் கொடுத்த ஆதரவும் திருநங்கைகள் சமூகத்தில் பெரும் நம்பிக்கையை விதைத்துள்ளது.
இப்போ இவங்க பாதுகாப்பாக பார்த்துட்டா மற்ற யாருமே தவறான எண்ணத்தில் பார்க்க மாட்டாங்க. தாய் தாப்பை வந்து பிள்ளைகளோட உணர்வை புரிஞ்சுக்கோங்க. நடு வீட்டில் வைக்கிறதுனாலும் பரவாயில்ல, அவங்கள ஓரமாக ஒதுக்காதீங்க. அது ஒன்று மட்டும் தான் நான் கேட்குறதேவும். அவங்க பொண்ணு இந்த மாதிரி மாறிடுச்சு, நீங்கள் வீடை காலி பண்ணுங்க, காலி பண்ணியே விட்டுருக்காங்க மேடம். நான் அதை பற்றி கவலையே படலை. வீடு வீடு கூட மாறியிருக்கேன். ஆனால் என் பிள்ளைய என்னைக்கு நான் விடணும்னு நினைக்கலங்க மேடம்.
ஏற்றுக்காமல் போய் அக்செப்ட் பண்ணாமல் அம்மாவும் இல்லாமல் இருந்தாங்கன்னா மற்றவங்க நான் மற்ற டிரான்ஸ்வுமன் நிலமை தான் எனக்கும் வந்திருக்கும். போய் அது கடை கேட்குறது, செக்ஸ் ஒர்க் பண்ணுறது, அது அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. இந்த சொசைட்டி அவங்கள அப்படி மாற்றுது. எங்கள் அம்மாவும் என் தங்கச்சி அக்செப்ட் பண்ணல, எனக்கும் அந்த நிலமை தான் வந்திருக்கும்.
குடும்பத்தினரின் ஆதரவு மற்றும் மக்களின் புரிதலில் மாற்றம் நிகழ்ந்தால் அபிநயா போன்ற பல திருநங்கைகள் சமூகத்தோடு ஒன்றி வாழ முடியும் என இவர்கள் உரக்கச் சொல்கின்றனர்.
எல்லாத்து மாதிரி அவங்களும் உழைச்சி சாப்பிட்ணும். மற்றபடி யார்கிட்டையும் போய் கைதட்டி ரோட்டில் நின்று மற்றவங்கள துன்புறுத்தாமல் அவங்களும் வாழ்வாங்க. ஆனால் யாருமே அந்த மாதிரி இடத்த கொடுக்கறதில்ல. அவங்க வேற அப்படின்ற பாணியில் தான் பார்க்குறாங்களே தவிர நான் அவங்களும் மனுஷங்க தான் அப்படின்னு சொல்லி யாருமே பார்க்கறதில்ல.
இனி கல்வியில் கவனம் செலுத்தி திருநங்கையாக தன் தாய்க்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறார் அபிநயா.
சொந்தக்காரங்க முன்னாடி நான் நல்ல நிலமையில வந்து நின்று எங்கள் அம்மாவை பெருமையாக நினைக்கிறேன். அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இது என்னன்னாலும் என்ன தப்பாக தான் போய் அவங்க அம்மா இப்படி தான் பண்ணும், அவங்க அம்மா இப்படி பண்ண அனுப்புவான்னு எங்கள் அம்மா சொந்தக்காரங்க நினச்சிருப்பாங்க. அவங்க மத்தியில் நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போய் உட்காந்து எங்கள் அம்மா பேர் கௌரவத்தை காப்பாற்று நினைக்கணும். பரவாயில்ல, நாகஜோதி அவங்க பொண்ணை ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வச்சிட்டா, அவங்க பொண்ணு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டான்னு எங்கள் அம்மாவை பெருமை. என்னைய பேசுகிறாங்களோ எங்கள் அம்மாவை ஃபஸ்ட்டு பெருமையாக பேசணும். என்னோடய ஹார்மோனு எதுவும் இன்ன வரைக்கும் எனக்கு தடையாக இருந்ததே இல்லை. அது முறைப்படி பார்த்தா அதையும் இப்போ எனக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் என்னோடய ஹார்மோன் தான் இன்னும் எனக்கு தூண்டிகிட்டே இருக்குது. இந்த உலகத்தை இப்போ இப்படியே தேடி போய்கிட்டே இருக்கணும், இப்படியே ஒரே இடத்துல நாலு செவுத்துக்குள்ளே அடங்கிடக்கூடாது, இந்த உலகம் ஃபுல்லு நம்ம தெரிகிற நிலைமைக்கு போகணுன்னு என்னோடய ஹார்மோன் தான் இன்னுமே எனக்கு தூண்டிக்கிட்டு ஆர்வத்தை தூண்டிகிட்டே இருக்கு.